வணக்கம். கருளியன் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஏடிஎம் இயந்திரங்களை பயன்படுத்துபவர்கள் அவதானம், விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. ரகசிய தகவலால் வசமாக சிக்கிய உயர்தர மாணவர்கள் சோதனையில் காத்திருந்த அதிர்ச்சி. யாழில் ராணுவ வாகனத்தால் ஸ்தலத்திலேயே பறிபோன உயிர். வீதியோரமாக சென்ற சிறுவர்கள் மீது மோதிய லொரி நேர்ந்த துயரம். தொழிற்கல்வி மாணவர்களுக்கு ஏற்படும் பொருளாதார பிரச்சினை, பிரதமரின் விசேட அறிவிப்பு. இலங்கை தேங்காய் உற்பத்தி தொடர்பில் வெளியான தகவல். தொடர்ந்து குறையும் தங்கத்தின் விலை, நகை வாங்கவுள்ளோருக்கு மகிழ்ச்சி தகவல். ஏடிஎம் இயந்திரங்களை பயன்படுத்தும் போது பொதுமக்கள் அவதானமாக செயற்படுமாறு போலீசார் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மோசடிகளில் இருந்து தப்பிக்க ஏடிஎம் இயந்திரங்களை பயன்படுத்தும் போது முன்பின் தெரியாதவர்களின் உதவியை பெறுவதை தவிர்க்குமாறு போலீசார் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். வங்கிக்கு அருகில் நின்று கொண்டு ஏடிஎம் இயந்திரங்களில் பணம் எடுக்க வரும் முதியவர்களுக்கு உதவுவது போல் நடித்து அவர்களின் வங்கி அட்டைகளை திருடி வந்த நபர் ஒருவரை தெற்கு களுத்துறை போலீசார் கைது செய்துள்ளனர். இவ்வாறு கைது செய்த நபரிடமிருந்து பதினோரு வங்கி அட்டைகள் மீட்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பொலனறுவை பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். தெற்கு களுத்துறை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் கடமை நிமித்தம் அரச வங்கியொன்றிற்கு சென்றிருந்த போது இந்த மோசடி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன்போது உடனடியாக செயற்பட்ட போலீஸ் அதிகாரிகள் வங்கிக்கு அருகிலேயே நடமாடிக் கொண்டிருந்த சந்தேக நபரை சுற்றி வளைத்து கைது செய்து களுத்துறை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளனர். இந்த நபருக்கு எதிராக போதைப்பொருள் கடத்தல் மற்றும் ஏனைய குற்றங்கள் தொடர்பாக பொலனறுவை மற்றும் வெள்ளவத்தை உள்ளிட்ட பல நீதிமன்றங்களில் ஏற்கனவே வழக்குகள் நிலுவையில் உள்ளமை தெரியவந்துள்ளது. எனவே ஏடிஎம் இயந்திரங்களை பயன்படுத்தும் போது பொதுமக்கள் அவதானமாக செயற்படுமாறு போலீசார் பொதுமக்களை எச்சரித்துள்ளனர். உயர்தர பரீட்சை எழுதவிருக்கும் இரண்டு பாடசாலை மாணவர்கள் உட்பட அவர்களுக்கு கஞ்சா போதைப் பொருளை விநியோகித்த நபர் ஒருவருமாக மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக லுணுகலை போலீசார் தெரிவித்துள்ளனர். லுணுகலை லுணுகலை ஹலஹொல்ஹம பகுதியில் நான்காயிரத்து எண்ணூற்று ஐம்பது மில்லிகிராம் கஞ்சா போதைப் பொருளுடன் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். லுணுகலை போலீஸ் நிலைய புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவல்களுக்கு அமைய லுணுகலை அலகொல்ஹமைக்கு சென்ற போலீசார் சந்தேக நபர்களை சோதனையிட்ட போது இது பாடசாலை மாணவர்களிடமும் ஆயிரத்து எழுநூற்றி ஐம்பது மில்லிகிராம் ஒருவரிடம், ஆயிரத்து முன்னூறு மில்லிகிராம் மற்ற மாணவரிடம் இருந்தது கைப்பற்றப்பட்டுள்ளது. மற்ற மாணவரிடமிருந்து கைப்பற்றப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த இரண்டு மாணவர்களுக்கும் கஞ்சா போதைப் பொருளை விநியோகித்த நபரிடமிருந்து ஆயிரத்து எண்ணூறு மில்லிகிராம் கஞ்சா போதைப் பொருளை கைப்பற்றியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சந்தேக நபர்களிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட பின்னர் அவர்கள் நாளை பசறை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக லுணுகலை போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் ராணுவ வாகனம் மோதி முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மயிலிட்டி பகுதியில் துவிச்சக்கர வண்டியில் பயணித்துக் கொண்டிருந்தவரை ராணுவ வாகனம் மோதியதில் முதியவர் ஸ்தலத்திலேயே உயிரிழந்துள்ளார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக தெல்லிப்பளை வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. குறித்த சடலம் உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக தெல்லிப்பளை வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ராணுவ போலீசார் மற்றும் பலாலி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். சிலாபம் குருநாகல் பிரதான வீதியில் ஹொஸ்வத்தை பகுதியில் இடம்பெற்ற வீதி விபத்தில் பதிமூன்று வயது சிறுவன் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக பிங்கிரிய காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நேற்றைய தினம் சிலாபம் நோக்கி சென்ற லொரியொன்று வீதியோரத்தில் நடந்து சென்ற இரண்டு சிறுவர்கள் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த சிறுவர்கள் இருவரும் உடனடியாக சிலாபம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்நிலையில் சிகிச்சை பெற்று வந்த சிறுவர்களில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு உயிரிழந்த சிறுவன் ஹல்மில்லே பகுதியைச் சேர்ந்த பதிமூன்று வயதுடையவர் எனவும் விபத்தில் காயமடைந்தவர் மற்ற சிறுவன் தற்போது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விபத்துடன் தொடர்புடைய லொரியின் சாரதி பிங்கிரிய காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் எந்தவொரு மாணவரும் பொருளாதார சிக்கல்கள் காரணமாக தொழிற்கல்வி அல்லது வேறு எந்த கல்வி வாய்ப்பையும் இழக்காத வகையில் அரசாங்கத்தின் அனைத்து மூலோபாய திட்டங்களும் தயாரிக்கப்பட வேண்டும் என பிரதமர் கலாநிதி அமரசூரிய தெரிவித்துள்ளார். தொழிற்கல்வித்துறையுடன் இணைக்கப்பட்ட நிறுவனங்களின் பட்ஜெட் மற்றும் மூலோபாய திட்டமிடல் குறித்த பட்டறையில் உரையாற்றும் போது பிரதமர் இதனை வலியுறுத்தியுள்ளார். தொழிற்கல்வி துறையுடன் இணைக்கப்பட்ட இரண்டு பல்கலைக்கழகம் உட்பட ஒன்பது நிறுவனங்களின் தலைவர்கள் மற்றும் பணிப்பாளர்கள், அதிகாரிகள் பங்கேற்றதுடன் இந்த பட்டறை நடைபெற்றது. முக்கிய நிறுவனங்களின் மேம்பாட்டு திட்டங்களையும் அவற்றுடன் இணைக்கப்பட்ட பிற நிறுவனங்களின் திட்டங்களையும் தேசிய பொருளாதார மேம்பாட்டு திட்டத்திற்கு ஏற்ப சீரமைப்பது அவசியம் என்றும் பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
கல்வி நிறுவனங்கள் தொழில்முறை அறிவு கொண்டவர்களை உருவாக்குவது மட்டுமல்லாமல் மனிதநேயம், பக்கச்சார்பின்மை, மற்றவர்கள் மீதான கருணை மற்றும் ஒழுக்க விழுமியங்கள் வளர்க்க சீர்திருத்தம் செய்யப்பட வேண்டும். குறிப்பாக பொருளாதார ரீதியாக பின்தங்கிய குடும்பங்களைச் சேர்ந்த குழந்தைகள் தொழிற்கல்வியில் நுழைவதற்கு அவர்களின் எதிர்காலத்தை வெல்வதற்கு வழிகளை மேலும் விரிவுபடுத்துவது அரசாங்கத்தின் பொறுப்பாகும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தேங்காய் உற்பத்தியை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தென்னை அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் சாந்த ரணதுங்க தெரிவித்துள்ளார். அந்த வகையில் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டளவில் நாட்டின் தேங்காய் அறுவடையை நாலாயிரத்து இருநூறு மில்லியனாக உயர்த்துவதே தமது இலக்கு என தென்னை அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தென்னை செய்கை துறைக்கு இது மிகவும் சாதகமான காலம் என தெரிவித்துள்ளார். இதேவேளை தேங்காய் எண்ணெயுடன் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் எண்ணெய் வகைகளை கலந்து சந்தைக்கு கொண்டு வரும் அபாயம் உள்ளதாக நுகர்வோர் உரிமைகளை பாதுகாப்பதற்கான தேசிய இயக்கம் தெரிவித்துள்ளது. அத்துடன் எதிர்வரும் ஏப்ரல் முதலாம் திகதி முதல் சந்தையில் தேங்காய் விலை அதிகரிக்கக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலைமை காரணமாக பாம் எண்ணெய் மற்றும் ஏனைய எண்ணெய் வகைகள் சந்தையில் அதிகமும் புழக்கத்திற்கு வரும் அபாயம் உள்ளதாக நுகர்வோர் உரிமைகளை பாதுகாப்பதற்கான தேசிய இயக்கம் தெரிவித்துள்ளது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. உலகளாவிய அரசியல் மற்றும் பொருளாதார காரணிகளினால் சர்வதேச சந்தையில் தங்கத்தின் விலை தொடர்ந்து ஏற்ற இறக்கங்களை சந்தித்து வரும் நிலையில் இலங்கையில் இன்று தங்கத்தின் விலை வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. கொழும்பு செட்டியார் தெருவில் இன்று காலை தங்க விற்பனை நிலவரப்படி ஒரு பவுன் தங்கத்தின் விலை பன்னிரண்டாயிரம் ரூபாய் வரை குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருபத்தி நான்கு கரட் தங்க பவுன் ஒன்று மூன்று லட்சத்து தொன்னூற்றி ஏழாயிரம் ரூபாவாக விற்பனையாகின்ற நிலையில் இருபத்தி நான்கு கரட் தங்க பவுன் ஒன்று மூவாயிரம் ரூபாவினால் குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த வகையில் தற்போதைய தங்க நிலவரப்படி எதற்கமைய இன்றைய தினம் இருபத்தி இரண்டு கரட் தங்க பவுன் ஒன்று மூன்று லட்சத்து முப்பத்தெட்டாயிரத்து அறுநூறு ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. இதேவேளை இருபத்தி நான்கு கரட் தங்க பவுன் ஒன்று மூன்று லட்சத்து அறுபத்தெட்டாயிரம் ரூபாய் வரை குறைந்துள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை மூன்று லட்சத்து எண்பதாயிரம் ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்டிருந்தது. இதேவேளை உலக சந்தையில் ஒரு அவன்ஸ் தங்கத்தின் விலையானது நான்காயிரத்து அறுநூற்றி எண்பத்தி ஏழு டாலராக வீழ்ச்சியடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
துப்புரவு பணியாளர்களாகவும் உணவகங்களில் உணவு பரிமாறும் பணிப்பெண்களாகவும் பெண்களை இரவு நேரத்தில் பணியமர்த்துவதற்கான அனுமதி வழங்கும் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. தொழிலமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோவினால் கடைகள் மற்றும் அலுவலக ஊழியர்கள் சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டு இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் அந்த கால பகுதியில் சேவையில் ஈடுபடும் பெண்களுக்கான பொருத்தமான தங்குமிட வசதி, போக்குவரத்து வசதி, சுகாதார பாதுகாப்பு மற்றும் நலன்புரி விடயங்கள் தொடர்பில் தொழில் வழங்குனரே பொறுப்பு கூற வேண்டும் எனவும் தொழில் அமைச்சு அறிவித்துள்ளது. ஏடிஎம் இயந்திரங்களை பயன்படுத்துபவர்கள் அவதானம், விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. ரகசிய தகவலால் வசமாக சிக்கிய உயர்தர மாணவர்கள் சோதனையில் காத்திருந்த அதிர்ச்சி. யாழில் ராணுவ வாகனத்தால் ஸ்தலத்திலேயே பறிபோன உயிர். வீதியோரமாக சென்ற சிறுவர்கள் மீது மோதிய லொரி நேர்ந்த துயரம். தொழிற்கல்வி மாணவர்களுக்கு ஏற்படும் பொருளாதார பிரச்சினை, பிரதமரின் விசேட அறிவிப்பு. இலங்கை தேங்காய் உற்பத்தி தொடர்பில் வெளியான தகவல். தொடர்ந்து குறையும் தங்கத்தின் விலை, நகை வாங்கவுள்ளோருக்கு மகிழ்ச்சி தகவல்.